Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இஎஸ்பி பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சாயந்தரம் வந்து கோல்டோட ப்ரைஸ் வந்து சேஞ்சஸ் இருக்குமா அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோ பார்க்க போகிறோம். வாங்க வீடியோ கிளாப் எல்லாம். அதுக்கு முன்னாடி இன்னைக்கு காலையில் கோல்டோட ப்ரைஸ் வந்துட்டு ஒன்பதாயிரத்தி இரநூத்தி பத்து அறுபது ரூபா வந்து ஏறி இருந்தது. நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரியே நேற்று கோல்டு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்த மாதிரியே வந்து ஏறி இருந்தது. சில்வரும் அதே மாதிரி ஒரு ரூபா வந்து ஏறி இருந்தது, நூற்றி இருபத்தி ஏழு ரூபா அப்படின்னு. இதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய ரூபாயோட மதிப்பு வந்து வீக்கானது தான். கோல்டு வந்துட்டு யூஎஸ் டாலர்ஸில் சொல்லணும்னு பார்த்தா பெரிய அளவுக்கு ஏறல, ஒரு பத்து டாலர் மாதிரி தான் ஏறி இருந்தது. ஆனால் நம்ம இந்திய ரூபாயோட மதிப்பு ரொம்ப தொடர்ந்து வீக் ஆகிட்டே போகுது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்துட்டு எண்பத்தி ஏழு ரூபா நாற்பது கிளாஸ் அப்படிங்கிற ரேஞ்ச் வரைக்கும் போயிடுச்சு. அது வந்து எண்பத்தி ஏழை கட் பண்ணோடனே இன்னும் ரேட் வந்து ஜாஸ்தியாயிடுச்சு, எண்பத்தி ஏழு நாற்பது காசு அப்படிங்கிற ரேஞ்சுக்கு போயிடுச்சு. ஆனால் சாயந்தரம் வந்துட்டு கோல்டோட ப்ரைஸில் சேஞ்சஸ் வந்து இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப குறைவு. சில்வரோட ப்ரைஸும் அப்படியே தான் இருக்கும். ஆனால் பட் எப்படின்னா நாளைக்கு வந்துட்டு இப்படியே தொடர்ந்து இருந்ததுன்னா நாளைக்கு கோல்டோட ப்ரைஸ் இன்னும் வந்து ஜாஸ்தியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இந்திய ரூபாயோட மதிப்பு வந்துட்டு எழுபத்தி ஏழு ரூபா காலையில் பத்து பைசா இருந்தது, இப்போ வந்து நாற்பது பைசா முப்பது பைசா வந்து வீக்காக இருக்குது. அதனால வந்துட்டு பார்த்துக்குங்க, நீங்கள் எப்படி இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் கொஞ்சமாக இன்வெஸ்ட் பண்ணிட்டு வாங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து நிறைய பேர் வந்து ரேட் கட் வருமா வராதான்னு கேட்குறீங்க. இந்த வருமா வராதாங்கிறது ஃபெட்டோட தலைவர் ஜெரம் போல் கையில தான் இருக்கு. ஆனால் ஒன்று சொல்லிடுறேங்க, ரேட் கட் வந்ததுன்னா கோல்டோட ப்ரைஸ் வந்துட்டு அதிகமாக வரதுக்கான சான்சஸ் இருக்குது. ஆனால் ரேட் கட் வரல அப்படிங்கிற பட்சத்தில் கோல்டோட ப்ரைஸ் இறங்குறதுக்கு வாய்ப்புகள் குறைவு. அதையும் ஏன் காரணத்தை நான் சொல்லிடுறேன். ஏன்னா இப்போ வந்துட்டு ரேட் கட் வராது ஒரு எக்ஸ்பெக்டேஷனில் வந்துட்டு கோல்டை வந்து ஏற்கனவே அடிச்சிட்டாங்க. அதை அடித்து கொஞ்சம் கீழே இறக்கி வச்சிருக்காங்க, ஓகேங்களா? இப்போ வந்து ரேட் கட் வரலை அப்படின்னு ஜெரம் வந்து சொல்லிடுறாரு அப்படிங்கிற பட்சத்தில் கோல்டு இங்கேருந்து ஒரு ஐம்பதோ நூறோ வந்து இறங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஒரேடியாக இரநூறுவா முந்நூறுவா அப்படி இறங்கி போகிறதுக்கு வாய்ப்புகள் கிடையாது. ஆனால் வந்துட்டு இப்போ அவங்க எக்ஸ்பெக்டேஷனுக்கு நே மா நேர் எதிர்மாறா கோல்டு வந்து ஏ எப்படி சொல்றது, ரேட் கட் வராமல் போடுச்சு அப்படிங்கிற பட்சத்தில், சாரி ரேட் கட் வந்துச்சு, வா எப்படி சொல்றது வராது அப்படின்னு சொல்லி எக்ஸ்பெக்டேஷன்ல தான் இப்போ வந்துச்சு அப்படின்னு சொன்னாங்கன்னா கொஞ்சமாக தான் இறங்கும். அதுவே வரலன்னா கொஞ்சம் ஏறுறதுக்கான பாசிபிள் இருக்குங்க. அதனால வந்து பார்த்துங்க, நீங்கள் எப்படி இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ பார்த்துட்டு இன்வெஸ்ட் பண்ணிக்கிங்க. நாளைக்கு ரேட் கட்டாதான் அவங்க ஜெரம் போல் கையில தான் இருக்குங்க. அவர் வந்து என்ன முடிவு எடுக்கிறாருன்னு அவருக்கு கீழே இருக்க ரெண்டு பேர் வந்துட்டு ரேட் கட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஆனால் ஜெரம் போல் வந்துட்டு ரேட் கட் இப்போக்கி வேணாம், அதுக்கப்புறம் அடுத்த மாசத்துல வேணா கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ட்ரம்ப் சைடில் வந்துட்டு என்ன ப்ரெஷர் கொடுத்துருக்காங்கன்னா இந்த மந்தே வந்து ரேட் கட் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. எப்படி நடக்கும் அப்படிங்கிறத நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது, அவங்களோட ஓன் டிசிஷன் தான். நம்ம எப்படி சொல்றது, நம்ம ஆர்பிஐ வந்துட்டு இருபத்தஞ்சு பைசா கட் பண்ணணும்னு எதிர்பார்த்திருந்தாங்க, ஐம்பது பைசா வந்து கட் பண்ணுச்சுல்ல. அதில் மாதிரி ஏதாவது எந்த மிராக்கல் வேணாலும் நடக்கலாம். அது அவங்களோட ஓன் முடிவு தான். அந்த முடிவை வந்து நம்ம வந்து எப்படி சொல்றது முன்னாடியே வந்து பெட் பண்ண முடியாது. அதனால பார்க்கலாம் எப்படி நடக்குது அப்படின்னு.
Sivam first like, thank you. Sanjay Mahendran rate cut அதான் சொல்லிட்டேன் ப்ரோ. சிவா ஸ்டாலின் நாளைக்கு குறையுமாண்ணா? நாளைக்கு குறையுமா குறையாத, ரேட் கட் வந்தால் தாங்க சொல்ல முடியும். திருவேங்கடம் ரேட் கட் டேட் நாளைக்கு முப்பத்தி ஒன்று. ஆனால் நமக்கு ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி தான் நமக்கு தெரியும். ஏன்னா முப்பத்தி ஒன்று ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி அதிகாலை ஒரு ரெண்டு இல்லைன்னா மூணு மணிக்கு வந்துட்டு ரேட் கட் டீட்டெயில் வந்து நமக்கு தெரிய வந்துடும். அப்போ யூஎஸ்ல வந்துட்டு ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதி அவங்களுக்கு ஆஃப்டர்நூன் அப்படின்ற மாதிரி இருக்கும். அந்த டயத்தில் வந்துட்டு ரேட் கட் வரும். அது நமக்கு வந்து தெரியும்னா ஆகஸ்ட் ஒன்று தான் நமக்கு வந்து தெரியும். யூஎஸ்க்கு வந்துட்டு ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று. டேரிஃப் ப்ரோ, டேரிஃப்ல வந்துட்டு இப்போதான் யூரோப்பியன் யூனியனுக்கு சைன் ஆயிடுச்சு. சைனாவுக்கு வந்து தள்ளி கொடுத்துட்டாங்க. தள்ளி அப்புறமா வந்து பார்த்துக்கலாம், சைனாவுக்கு வந்துட்டு இப்போக்கி எந்த டே டேரிஃபும் கிடையாது அப்படின்னு. ஜப்பானுக்கு சைன் ஆயிடுச்சு, யூரோப்பியன் யூனியனுக்கும் சைன் ஆயிடுச்சு. அடுத்து இந்தியா என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. இந்தியாவுக்கு என்ன ஒரு அதில் ஒரு மைனஸ் பாயிண்ட் என்ன இருக்குன்னா, அவங்களோட பால் பொருட்களையும் வந்து இங்கே வந்து விற்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கு எந்த ஒரு டேரிஃபும் போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால வந்து இந்தியா வந்து அதை நெகோசியேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால வந்து பார்ப்போம். Anand Srinivasan sir today night சொல்வார் அப்படின்னு சொன்னாங்க. இல்லை ப்ரோ, முப்பத்தி ஒன்று தான் bro. Hi bro. Sakila Banu hi. Thiruvengadam இன்னைக்கு இல்லை ப்ரோ, நாளைக்கு தான் ப்ரோ. நாளைக்கு நைட்டு தான் நமக்கு ஒன்றாந்தேதி தான் தெரியும். அது ரேட் கட் வந்தால் தான் சொல்ல முடியும் ஸ்டாலின் ப்ரோ. தங்கராசு ஹாய். ஓகேங்களா, இதுதான் அப்டேட்டுங்க. Hi hi hi. அதனால் இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காம Pothu Nalam Virumbi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்திய ரூபாயோட மடு மதிப்பு வந்து தொடர்ந்து வீக் ஆகிட்டு இருக்குங்க. திரும்பி வந்து டாலரை செல் பண்ணி இந்திய ரூபாய் மதிப்பை சப்போர்ட் பண்ணுறாங்களா இல்லை அப்படியே ஓடுறாங்களாங்கிறத கொஞ்சம் பொறுத்து வந்து பார்ப்போம். Google search twenty nine thirty. Thiruvengadam sir, நான் வந்துட்டு பார்த்துட்டு உங்களுக்கு வேணால் அப்டேட் பண்ணுறேன். நைட்டில் வேணாலும் உங்களுக்கு சொல்லிடுறேன். அப்படின்னா நாளைக்கு தேர்ட்டின்னு வந்ததுன்னா நாளைக்கு வரும். ஜூலை தான், ஜூலை முப்பத்தி ஒன்று தான் பார்த்தேன் ப்ரோ. நான் பார்த்தது பார்க்குறேன். இல்லைன்னா உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். அப்படின்னா இன்னைக்கு நைட்டு வந்ததுன்னா நாளைக்கு காலையில் நமக்கு தெரிஞ்சிடும். ஓகேங்களா? நன்றி, வணக்கம்.